ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி ரெண்டு விதமான சிக்கன் பகோடா பண்ணலாம். அதுக்கு நான் ஒரு முக்கால் கிலோ கோழியை நல்லா கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு நானூறு கிராம் உருளைக்கிழங்கை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஞ்சு ஃப்ரைக்கு பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ வேக வச்ச சிக்கனை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி எலும்பெல்லாம் இல்லாமல் எடுத்துடலாம். பாருங்கள், இதே மாதிரி நம்ம உதுத்து விட்டுக்கலாம். இது போல் எல்லாத்தையும் உதுத்து விட்டுக்கலாம். வெங்காயம் அதே மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு, சிக்கன், வெங்காயம் மூணுத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாங்க இதில் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீட்டாக கொஞ்சம் கனமாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கருவேப்பிலை, மஞ்சப்பொடி அரை ஸ்பூன், கடலை மாவு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். அரிசி மாவு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ சிக்கனில் பாதி சிக்கன் எடுத்து சேர்த்துக்கலாம். மீதி பாதி வெங்காயத்துக்கு வேணும், அதுக்காக எடுத்து வச்சிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா இதையும் கலந்துக்கலாம். நமக்கு இந்த வடைக்கு தட்டினா மாதிரி தட்டை வரணும், அது வரைக்கும் கலந்துக்கலாம். தட்டை வரலை, அந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு வரலைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கடலை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி வரணும். வாங்க இப்போ எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காயுது. இப்போ இதை பக்கடாவாக தட்டி போட்டுடலாம். உதிரி உதிரியாக போடக்கூடாது, இந்த மாதிரி தான் போடணும். ஏன்னா உதிரி உதிரியாக போட்டோன்னா உருளைக்கிழங்கு தனியாக, சிக்கன் தனியாக போயிடும். உட்காந்து சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி வடையாக தான் தட்டு தட்டி போடணும். இப்போ இதை லேசாக திருப்பி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் திருப்பி விட்டு நல்லா இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கி ஒரு நல்ல கலரில் வரும், நல்லா செவந்து வரும். அப்போ நம்ம எடுத்துடலாம். அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். இன்னொரு வாட்டி கூட நான் போட்டு காட்டுறேன். சூப்பராக இருக்கும் இந்த பக்கோடா.
எல்லாத்தையும் பொரிச்சாச்சு. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம இப்போ வெங்காய பகோடா போட போகிறோம். அதே பாத்திரத்தில் இந்த வெங்காயத்தெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா தனித்தனியாக உதுத்து விட்டுக்கலாம். இதோட சிக்கனை சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி அதே அளவு தான், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, கரம் மசாலா, உப்பு, அரிசி மாவு, கடலை மாவு. இதை முதல்ல நம்ம நல்லா புழிஞ்சு புழிஞ்சு நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறமா தண்ணி பத்தலைன்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதை தெளித்து தான் சேர்க்கணும், ஊற்றக்கூடாது. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இதுவும் அது மாதிரி தட்டி போடுற மாதிரி வர லெவலில் வரைக்கும் நம்ம கலந்து விட்டுறலாம். அந்த மாதிரி தட்டுறதுக்கு வரல, உதிரியாக தான் இருக்குன்னா கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கலாம். நல்லா வருது தட்டுறதுக்கு போகிறோம். இந்த அளவு வந்தால் இப்போ எண்ணெய் நல்லா காயுது. இப்போ நம்ம அதே மாதிரி பக்கடாவாக தட்டி போட்டுக்கலாம். இதையும் லேசாக திருப்பி விட்டுக்கலாம். நல்லா செவந்து வந்ததும் இதையும் எடுத்துடலாம்.
இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம்.
நன்றி. லைக் போட்ட எல்லா மம்மி சிஸ்டர்ஸ் நன்றி. முதன் முதலில் வந்திருந்தா பரிசு கிடைச்சிருக்குமே.
எல்லா வடையும் போட்டு எடுத்தாச்சு.
ஆமா, அந்த கப்பியாசுங்கிற யாரோ ஒரு சிஸ்டர் வந்தாங்க, காணுமே.
நல்லாயிருக்கும் மொறு மொறுன்னு.
அவங்க அவங்கள பின் பண்ணிடலாம்னு நினைச்சிருக்கேன், காணுமே. முதன் முதலில் வந்திருந்தா பரிசு கிடைச்சிருக்கா. குட் மார்னிங் பானுமான்னு சொல்லியிருக்கா.
அங்கே தட்டில் வச்சு காட்டுறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.